Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான தனித்துவமான ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் போன்ற முக்கியமான விஷயங்களையும் நாம் இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்க. அப்போ தான் புதிய rasi palangal உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்னைக்கு அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்து குடையவன் பதினொன்று குடையவன் எல்லாமே ஒன்றாக இணைந்து ஏழாம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் ஐந்தாம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில தொல்லைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லைகள் இன்னைக்கு நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. பிரமாதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அனைத்து விதமான வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாகவும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கை ரீதியாகவும் சரி, நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து வர வேண்டிய பழைய பாக்கியும் வசூல் செய்து சரளமான ஒரு பணப்புழக்கம் ஏற்படுத்தக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்க கையிருப்பு பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகரிக்கும். மேலும் கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்க மனதில் தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க குடும்பத்துல இன்றைய தினம் நல்ல சம்பவங்கள் நடைபெறும் அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்து மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையும் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. உங்களுக்கு இனிமை தரக்கூடிய வகையில உங்களுக்கு சிறப்பான நல்ல செய்திகள் ஒன்று, கற்கண்டான செய்தி ஒன்று இன்றைய தினம் தொலைதூர உறவினரிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் இருக்குங்க. ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கை இருக்கிறது. எனவே என்ஜாய் பண்ணுவீங்க இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைதி நண்பர்களே. நீங்கள் யாரெல்லாம் வந்து உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் அடையாளம் காணக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் முன்னேற்றகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையிருதுங்க. இறை வழிபாடுகளில் இன்னைக்கு ஆர்வம் கூடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரர் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. எனவே அந்த நன்மைகள் பெறுவதற்கு அவர்களிடம் நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். காஸ்ட்லியான சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆனந்தம் மற்றும் பெருமையான தருணங்கள் உருவாகுங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைவர் வழியில உங்களுக்கு கெத்து கொடுங்க. நல்ல மதிப்போடு நடத்தப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். பிற மதம் சார்ந்த மக்கள் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மாற்றம் குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல அதிகமாக இருக்கும். வேலையாட்களை எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாள். ஏன்னா உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் அனைத்து இடங்களிலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள். மன மகிழ்ச்சியில் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்க ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டு நீங்க கண்டிப்பா உங்களுக்கு பிடித்தமான வேலையில் ஈடுபடுவது நல்லதுங்க. இன்னும் சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் வந்து ஜாலியாக உங்க காதல் வாழ்க்கையை வந்து அனுபவிப்பதற்கான நேரம் வந்து இருக்காதுங்க. சின்ன சின்ன சண்டைகள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் மூலமாக ஏற்படலாம். அந்த மாதிரி சூழல்ல நீங்களும் சண்டையை வளர்க்காம கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன குழப்பங்கள் காதல் வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க கொஞ்சம் புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள டைம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அவசரப்பட வேண்டாம். கமிஷன்ஸ் பேசிஸில் ஒர்க் பண்றவங்க, ராயல்டி பேசிஸில் ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஆதாயம் உண்டுங்க. உங்க குடும்பம் மூலமாகவும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால நீங்க அவர்கள் கூட அதிகமான நேரத்தை இன்னைக்கு ஜாலியாக செலவிட முடியும் நண்பர்களே. அந்த மாதிரி பேசும்போதும் பழகும்போதும் சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு அதிர்ச்சியான சில செய்திகள், சில நிகழ்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக உங்க பணிகளில் ஈடுபடுவது நல்லதுங்க. நீங்கள் வந்து மனமகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கிற்கு உகந்த ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பிஸ்னஸ் டீலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்க டீலிங் எல்லாத்தையுமே நீங்க விளையாட்டை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் கவனமாக நீங்க வந்து வியாபார ரீதியாக ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். பேசும்போதும் நீங்க வந்து எந்த விதமான சூழலில் வந்து நடிக்கக்கூடாதுங்க. ஒரிஜினலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் நல்ல கெத்தான சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாகும். உங்க வாழ்க்கை துணையோட பேசும்போதும் பழகும்போதும் நல்ல மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. இருந்தாலும் நீங்களே அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான தவறான வார்த்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். ஆனால் இன்றைய இல்லற வாழ்க்கையில அது கண்டிப்பாக நல்ல ஒரு ஊடலாக அமையும். அதனால மகிழ்ச்சியாக இன்றைய நாளை வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல இனிமையான சம்பவங்கள் நடைபெறும். அற்புதமான நல்ல நாள்ங்க இன்றைய தினம். நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கக்கூடிய, தெய்வீக சிந்தனை மேலோங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைன்னு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காஸ்ட்லியான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரர் வழியில உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிற மதம் சார்ந்த மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆதரவு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு உங்களது திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால உங்களது வளர்ச்சிக்கு நிறைய பிளானை உருவாக்கி நீங்கள் செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதையை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் நிறைய பிளானை உருவாக்கி செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வெற்றிகரமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் மன அமைதி பெறுங்க. உங்கள் வியாபாரத்தில் உங்கள் வேலையாட்களை மேனேஜ் பண்ணுறது குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.